சாப்பாடை நல்லா சாப்பிடு, உடம்பு நல்லா தெம்பாக இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், எல்லாம் அப்படின்னு நினச்சி தான் நம்ம இன்றைக்கி சாப்பிட்றோம். ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயந்தான். யோகிகளாக இருக்கட்டும், சித்தர்களாக இருக்கட்டும், மகான்கள் யாராக வேணால் இருக்கட்டும், அவங்க யாரெல்லாம் தன்னிலை உணர்ந்தாங்களோ அவங்க எல்லாருமே இந்த உடலுக்காக சாப்பிடலங்க. அவங்க சாப்பிட்டது எல்லாமே அந்த உயிரோட்டத்தை கவனிக்கிறதுக்காக மட்டுமே சாப்பிடுவாங்க. அது ஒன்றும் இல்லை, சூட்சமமாக இருக்கிற அந்த உடம்பு, எனர்ஜி பாடி, அந்த உயிர் சக்தி ஓட்டத்தை எதெல்லாம் சமன்படுத்துமோ அதுக்காக மட்டுமே அவங்கெல்லாம் சாப்பிடுவாங்க. இதுக்காக தான் அவங்க எல்லாருமே சொன்னது, உயிர் சக்தி அதிகமாக இருக்கிற உணவு, பழங்கள், காய்கறிகள், அதுக்கப்புறம் நட்ஸு, அதாவது பழத்தில் வர்றது இல்லையா, அந்த பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, கடலை பருப்பு, வேர்க்கடலை, அப்புறம் வந்து தானிய வகைகள், குறிப்பாக தானிய வகைகள் வந்து நிறைய சாப்பிட்ணும். இதெல்லாம் சாப்பிட்டா தான் அந்த சூட்சம உடம்புக்கு தேவையான எனர்ஜி எல்லாமே கிடைக்கும்.